ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி மீன் எப்படி ஆயிருதுன்னு சொல்லி சொல்ல போகிறேன் நான். ஃபஸ்ட்டு மீன் எப்படி வாங்கணும்னு தெரிஞ்சுக்குங்க. மீன் வாங்கினோம்னா இந்த மாதிரி செதிலை வந்து தூக்கி பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கணும் செதில். அப்படி இருந்தால் தான் இது புது மீனுன்னு அர்த்தம். அதில் ஒரு 3 வகை மீன் கலந்துருக்குது. இந்த மீன் பேர் வந்து கிளி மீனுன்னு சொல்லுவாங்க திருநெல்வேலி பக்கம். சென்னையில் சங்கரான்னு சொல்கிறாங்க. இது ஒரு வகை. மூணுமே எல்லாமே ரெட் கலரில் இருக்குது செதில். அது ஃபஸ்ட்டு முக்கியமான ஸ்டெப்பு. இப்போ இந்த மீனை வந்து எப்படி ஆயலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கத்தி எடுத்துங்க. நான் கத்தியில் தான் எனக்கு பழக்கம். அரமலை செய்கிறவங்களும் பண்ணிக்கோங்க. இந்த செதிலை வந்து ஃபஸ்ட்டு நம்ம இப்படி க்ளீனாக எடுத்துக்கணும். முதல்ல செதிலெலாம் நல்லா க்ளீனாக ஆஞ்சாதாங்க வந்து கவுச்சி நாற்று அடிக்காது குழம்பு. நல்லா பார்த்துங்க. இந்த கடைக்காரங்க வந்து மீனை ஆயிரன்ற பேரில் நிறைய போட்டு தலையும் வாலையும் கட் பண்ணி நம்ம வந்து எடை போட்டு தான் வாங்குவோம். பாதி மீன் அதிலே போயிடும் நம்மளுக்கு. நம்ம ஆய கற்றுக்கணும்னா நம்மளுக்கு எதுக்கு 20 ரூபாய் காசையும் கொடுத்து மீனே நம்ம இழந்துட்டு வரணும். நம்ம ஒரு கிலோ மீன் வாங்கினோம்னா நம்மளுக்கு 1/4 கிலோ வேஸ்ட் ஆக்கி விட்ருவாங்க. அவங்களுக்கு வேலை ஆகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெட்டி கீழே போட்டுருவாங்க. ரெண்டாவது, இந்த மீனில் வந்து முக்கியமான பகுதியே இந்த தலையில் தாங்க. தலையிலேருந்து தாங்க வந்து மீன் எண்ணெய் மாத்திரையை தயாரிக்கிறாங்க. அதனால் வந்து தலையை வந்து நிறைய பேர் வேஸ்ட்டு பண்ணுறாங்க. இப்போ நல்லா செதில் எடுத்துட்டோமா, அப்புறம் இந்த இதை வந்து இப்படி கட் பண்ணிக்கணும். கத்திரியில் வந்து இந்த பகுதியை கட் பண்ணிக்கணும். அழகாக ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா ஷார்ப்பாக, இது கொஞ்சம் கத்திரி மொக்கையாக இருக்குது. ஷார்ப்பான கத்திரியாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சின்ன வேலை தாங்க இது. இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து இந்த செதிலை வந்து இப்படி இழுக்கணும். இப்படி இழுத்துட்டு தலையை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். குழம்புக்கு யூஸ் பண்ணிட்டு நீங்கள் உடம்ப கூட வறுத்துக்கலாம். இதை வந்து இப்படி இப்படி குடலை இப்படி உருவணும். உருவுனா மாதிரி உருவுனீங்கன்னா முழுசாக போடுறதா இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்க, ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த செதிலை வந்து இதையும் கட் பண்ணிக்கலாம். நான் முழுசாக தான் போடுவேன். ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டினா மீன் குழஞ்சிரும்ன்ட்டு முழுசாக போடுவேன். நல்லா ஆஞ்சாச்சுங்க. பாருங்கள், இவ்வளோதான். இதுதாங்க மீன் ஆயிர பக்குவம். இது ரொம்ப கஷ்டமான விஷயமே கிடையாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து மீன் ஆய கற்றுக்கிட்டு நீங்கள் பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.